என் அன்பார்ந்தவர்களே, ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு எம்ஜிஆர் பாடல், நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததிடம் தானும் கெட்டார், சிலர் அல்லும் பகலும் தெருக்கல்லாய் இருந்துவிட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார், விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார், உன் போல் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார். ஃபர்ஸ்ட் கிளாஸ் பாட்டு. அதாவது அல்லும் பகலும் தெருக்கல்லா இருந்துவிட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொள்வார். தூக்கம் என்பது ராத்திரி நம்ம தூக்குறோம், தூக்கம் இல்லை, அது கண்டிப்பாக வேணும். ஆராய்ச்சிகளை சொல்கிறாங்க 8 மணி நேரம் தூக்கம் வேணுன்றாங்க. பல பேர் என்னுடைய கவுன்சிலிங் வந்துட்டு, சார் நான் எவ்வளோ நேரம் தூங்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. நான் என்ன பதில் சொல்லுவேன், நீ எவ்வளோ நேரம் தூங்கினன்றதை விட விழிச்சிட்டு இருக்கும்போது என்ன பண்ணீங்க அதுதான் முக்கியம். தூக்கம் உண்மையிலேயே தூக்கம் என்னென்னா, விழிச்சிட்டு இருக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் தெரியாமல் உணராமல் இருக்கமே, அதுதான் ஒரு மோசமான ஒரு தூக்கம், அதுதான் கெடுதலான ஒரு தூக்கம். சில பேர் என்ன கேட்பாங்க, சார் சில நேரங்களில் எனக்கு வேலை செய்யவே பிடிக்கல சார். No problem. நம்ம ஒரு வேலையை ஒரு தரமாக செய்யணும்னா அதில் ஈடுபாடு இருக்கணும். சில நேரங்களுக்கு டயர்ட்னஸ் இருக்கலாம், சில நேரங்களுக்கு நமக்கு வந்து ஒரு ஐடியா தெரியாமல் இருக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். அதை சோம்பல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ மனிதனுக்கு 2 உணர்வுகள் உண்டு, 2 எதிர்மறையான உணர்வுகள், சோம்பல், சுறுசுறுப்பு. சில நேரங்கள் நம்ம சோம்பலாக இருப்போம், சில நேரங்களில் நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். தப்பு கிடையாது, எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. ஒரு வண்டியை தொடர்ந்து ஓட்டிகிட்டே போகிறவங்க பாருங்கள், ஹீட் ஆகிடும். அதுக்கு ரெஸ்ட்டு வேணும், அதை மெயின்டைன் பண்ணணும். ஆனால் நீங்கள் இப்போ நான் சொல்கிற 2 வார்த்தைகளை எழுதிக்கோங்க, Primary mode, secondary mode. Primary mode அப்படின்னா பொதுவாக நீங்கள் சுறுசுறுப்பானவரா. செகண்டரி மோட் அப்படின்னா சில நேரங்களில் நீங்கள் சோம்பலாக இருக்குவீங்களா. இப்போது பிரைமரியாகவே நான் எப்போவுமே கடுமையாக உழைப்பேன், சில நேரங்களில் ஜாலியாக அப்படியே தூங்கிடுவேன். 6 நாள் நம்ம உழைக்கிறோம், 7வது நாள் நிதானமாக எழுந்திருக்கலாமே, ஒரு அந்த அந்த விறுவிறுவிறுன்னு வேலை பார்க்காம இருக்கலாமே, அன்றைக்கி டைமையே பார்க்காம நம்ம நடந்துக்கலாமே, நல்லா ரெஸ்ட் எடுப்போமே, ஒன்றுமே பண்ணாமல் வானத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்கலாமே, தப்பு கிடையாது. That should be the secondary mode. ஆனால் சில நேரங்களில் பிரைமரி மோடு லேசினஸ், முழுமையான நேரத்தை நம்ம வேஸ்ட் பண்ணிவிடுவோம். செகண்டரி மோடு அப்பப்போ நம்ம வேலை பார்ப்போம். இங்கே தான் பிரச்சனையே வருது. ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு போட்டி மிகுந்த சூழ்நிலையில் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்தியாவில் நம்முடைய GDP $7.5 trillion அப்படின்றாங்க. அடுத்த சில ஆண்டுகளில் நம்ம ஜப்பானுக்கு ஈக்குவலண்ட்டாக சீனாவை விட அதிகமாக நம்ம வந்து எக்கானமி வளரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ தான் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும். இப்போ போய் நம்ம தூங்கக்கூடாது. அதுதான் விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார் உன் போல், குரட்டை விட்டவரெல்லாம் கோட்டை விட்டார். நாளையிலேருந்து ஒரு வாரத்துக்கு நான் ஏற்கனவே இன்னொரு பதிவில் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு அரை மணி நேரமும் நீங்கள் என்ன செஞ்சீங்க நோட் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு வேலையை சுறுசுறுப்போடு செஞ்சீங்களா இல்லது சோம்பி செய்தீங்களா? அரை மணி நேரத்தில் பண்ணுற வேண்டிய வேலையை அரை மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும். இங்கே பார்த்து அங்கே பார்த்து, இல்லை பாதி பாதியில் விட்டுட்டு அங்கே போய் அரட்டை அடிச்சுட்டு இங்கே வந்து அரட்டை அடிச்சுட்டு பாதி நேரங்களை நம்ம நேரத்தை அந்த தெருக்கெல்லாம் இருந்து விட்டு சொன்னார் பாருங்கள். அப்படி இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒன்று மாத்திரம் சொல்கிறேன், ஒரு கன்வேயர் இருக்கும், நம்மளாம் பார்த்துருப்பீங்க, கன்வேயர் இருக்கும், அந்த ட்ரெட்மில் போடுவாங்க எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. அந்த ட்ரெட்மில்லை காலை கட கட கடன்னு ஓட்டணும். அதில் நீங்கள் சும்மா நின்று பாருங்கள், கீழே விழுந்துருவீங்க. இன்றைக்கு அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாம் சும்மா இருந்தோம்னா நம்மளை ஒதுக்கி வச்சுட்டு சமுதாயம் முன்னேறி கொண்டே இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், விழித்து கொண்டவரெல்லாம் விழித்து கொண்டார். உங்களுடைய அவைலபிள் டைம் எவ்வளோன்னு பாருங்கள், அதை ப்ரொடக்டிவ் டைமாக மாற்றுங்க. ப்ரைமரி மோடு சுறுசுறுப்பாக இருங்க, செகண்டரி மோடு நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம், லேசினஸாக இருக்கலாம். அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.